குண்டா கிண்டேவை அங்கிருந்து பணம் கொடுத்து வாங்கிட்டு போனார் இல்லையா முதலாளி, அவர் வந்து அவரோட பண்ணையில வந்து குண்டா கிண்டேவை வந்து வேலைக்கு வச்சிருக்காரு. அவருக்கு வந்து அந்த ஆப்பிரிக்கர்கள் ஆப்பிரிக்கர்கள் வச்ச பேர் வந்து அவருக்கு பிடிக்கல. அதனால குண்டா கிண்டேவோட பேரை வந்து டாம் அப்படின்னு சொல்லி மாத்துறாரு. அவனோட பேரை வந்து அவங்க கூட்டிட்டு வர அடிமைகள் எல்லாம் என்ட்ரி பண்றாங்க, ஒரு ரெஜிஸ்டர் வச்சிருப்பாங்க. அதுல டாம் அப்படின்னு சொல்லி போட்டு அவனை எந்த சந்தையில வாங்கினாங்க அப்படின்னு அதுல என்ட்ரி பண்ணி அதுல அவன் பேரை வந்து ரெஜிஸ்டர் பண்றாங்க. இது வந்து குண்டா கிண்டேக்கு பிடிக்கல. தான் பேரை வந்து இவங்க எப்படி மாத்தலாம், இது அது வந்து என்னோட அடையாளம், என்னோட அடையாளத்தை மாத்துறதுக்கு இவங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொல்லி இவனுக்கு ரொம்ப கோவம் வருது. இவனை வந்து டாம்னு கூப்பிட்டா இவன் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. யாரு கேட்டாலும் இவன் இவனோட பேரை குண்டா கிண்டே அப்படின்னு தான் சொல்லுவான். இதற்காக எத்தனையோ வாட்டி அவனை தண்டிச்சிருக்காங்க, அடிச்சிருக்காங்க, கொடுமைப்படுத்திருக்காங்க. ஆனாலுமே அவன் தன்னோட பேரை வந்து மாத்திக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப உறு- உறுதியா இருந்திருக்கான். ஒரு நாள் அந்த வாங்கிட்டு போன அந்த முதலாளி இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து இவனை டாம்னு கூப்பிடும் போது இவன் திரும்பியே பார்க்கலையா, அதை மதிக்கவே இல்லையா. அவர் ரொம்ப கோவத்தோட உச்சத்துக்கு போயிட்டு இவனை போய் ஒரு சங்கிலியால கட்டி தொங்க விட்டுறாங்க. கட்டி தொங்க விட்டுட்டு ரொம்ப ரொம்ப இதுவான ஒரு சவுக்கு அதை வச்சு அவனை அடிக்கிறாங்க. உன் பேர் என்னன்னு சொல்லுன்னு கேட்டா அவன் அப்பவும் குண்டா கிண்டே அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்திருக்கான். உன் பேரு டாம்னு சொல்லு, நீ உன் பேரு டாம்னு சொல்ற வரைக்கும் உனக்கு விழுற அடி வந்து நிறுத்தப்படாது அப்படின்னு சொல்லி அவனை அடிச்சுட்டே இருக்காங்க. அடிக்க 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 அவனோட தோல்ல இருக்கிற சதையெல்லாம் கிழிஞ்சி ரத்தமா கொட்டுது. அப்பவுமே தான் உயிரே போனாலும் பரவாயில்ல, தன்னோட அடையாளத்தை வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி குண்டா கிண்டே ரொம்ப உறுதியா இருந்திருக்கான். அதுக்கப்புறம் அந்த இடத்துல அவனுக்கு இருக்க பிடிக்கல. நம்ம ஏன் இன்னொருத்தருக்கு வந்து அடிமையா இருக்கணும், நம்ம நம்ம ஊர்ல நம்ம எப்படி இருந்தோம், ஏன் இங்க வந்து யாருக்கும் அடிமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்க பிடிக்காம நிறைய வாட்டி அங்க இருந்து தப்பிச்சு போகிறதுக்கு நிறைய முயற்சிகள் பண்றான். இதெல்லாம் எப்ப முடியும்னா பகல்ல பண்ண முடியாது. பகல்ல வந்து அவங்களை கண்காணிக்கிறதுக்கு குதிரையில ஆள்கள் சுத்திட்டு இருப்பாங்க, அதனால முடியாது. ராத்திரியில எல்லாரும் போய் தூங்க போனதுக்கு அப்புறம் இவன் ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி தப்பிச்சு போக ட்ரை பண்றான். இவங்க வந்து மோப்பு பிடிக்கிற வேட்டை நாய்கள் தான் வச்சிருப்பாங்க. அந்த வேட்டை நாய்களோட உதவியை வச்சு தப்பிச்சு போறவனை வந்து மோப்பு பிடிச்சு கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துடுறாங்க. வந்து நிறைய வாட்டி அடிக்கிறாங்க. அவன் என்னதான் அடி வாங்கினாலும் தான் உயிர் போனா தன்னோட ஊர்ல தான் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல திரும்ப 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 அந்த முயற்சியை பண்ணிட்டே இருக்கான். கடைசியா அவன் அந்த மாதிரி ஒரு ஒரு நேரத்துல வந்து ஓடும்போது இவங்க துரத்திட்டு போய் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவன் காலோட கணுக்கால் இருக்கு இல்லையா, அந்த பாதம், அந்த இதை வந்து அப்படியே வெட்டிடுறாங்க. ஏன்னா அந்த கால் இருக்கிறதுனால தானே அவன் ஓடணும்னு நினைக்கிறான், அந்த கால் இல்லைன்னா அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அதை வெட்டிடுறாங்க. அவனால அதுக்கப்புறம் அங்க இருந்து தப்பிச்சு போகவே முடியல. இனிமே நம்ம வாழ்க்கை இங்கதான், நம்ம இப்படிதான் இருந்தாகணும் அப்படிங்கிறத அவன் மனசு கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துக்க ஆரம்பிக்குது. ஆஹ் அவனும் கொஞ்ச நாள் போக போக சகஜ நிலைக்கு வர ஆரம்பிச்சிடறான். ஏன்னா அவன மாதிரியே அங்க நிறைய அடிமைகள் இருக்கிறாங்க, ஆப்பிரிக்க அடிமைகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க கூட எல்லாம் பேச ஒரு ஒருத்தருடைய கதையும் கேட்க கேட்க இவனுக்கு வந்து அங்க இருக்கிறத வந்து பழகி போற விஷயமா இருக்கு. மனசுல வலி இருந்தாலுமே வேற வழி இல்ல, அவன் அங்கதான் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் தள்ளுறதுனால வேற வழி இல்லாம அவன் அந்த இடத்துக்கு சகஜமா பழகி வாழ ஆரம்பிச்சிட்டான். இப்படி குண்டா கிண்டே போயிருக்கான் இல்லையா, அதே மாதிரி அவன் வந்து அங்க அந்த அவங்கள வந்து தோரன்னு கூப்பிடுறாங்க. அந்த முதலாளி வந்து தோரை அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவரோட வீட்டுல சமையல் வேலைக்கு ஒரு பெண்ணை வந்து வச்சிருக்காங்க. அவ பேர் வந்து மெடல்டா. அவளும் இந்த மாதிரி அடிமையா கூட்டிட்டு வந்து வச்சிருக்க பெண்ணு தான். அவன் என்ன பண்ணிட்டான்னா, அவ வந்துட்டு சின்ன வயசுலயே அவளை கூட்டிட்டு வந்துருவாங்க. அவ அந்த ஊர்லயே இருந்து பழகி அங்க இருக்கிறவங்களோட பழகி இந்த துரைக்கு வந்து இவன் ரொம்ப பெட்டு மாதிரி ரொம்ப வந்து கே கேர்ஃபுல்லா கேரிங்கா பாத்துப்பாரு. ஆனாலும் வந்து அவளை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல தான் அவர் வச்சிருப்பாரு. ஏன்னா அவங்க வந்து கருப்பின மக்கள், இவர் வந்து வெள்ளை இல்லையா, அதனால அவங்கள வந்து அந்த இடத்துல தான் வச்சிருப்பாரு. இவளோட வந்து குண்டா கிண்டைக்கு பழக்கமாகுது. ரெண்டு பேருக்குள்ள நட்பு வருது. காலப்போக்குல அது வந்து காதலாகி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஆஹ் இந்த அடிமைகள் கூட்டத்திலேயே வந்து ஃபிடில் ஃபிடிலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூத்தவர், அவர் தான் அந்த அடிமைகள்லயே ரொம்ப மூத்தவர். அவர் வந்து அவரோட தலைமையில வந்து இவங்களுக்கு கல்யாணமும் நடக்குது. கல்யாணமாகி இவங்களுக்கு கிஜி அப்படின்னு சொல்லி ஒரு மகள் பிறக்கிறா. ரொம்ப வாழ்க்கையில நொந்து போய் இனிமே நம்ம லைஃப்ல வந்து ஆஹ் சந்தோஷம் ஒண்ணு கிடையாது, நமக்குன்னு வாழ்க்கை ஒண்ணு கிடையாதுன்னு ரொம்ப துவண்டு போயிருந்த குண்டா கிண்டியோட லைஃப்ல இனிமே அவளோட மகள் கிஜி தான் எல்லாமே, அவ தான் தன்னோட வாழ்க்கை, அவ தான் தன்னோட சந்தோஷம், இனி அவளை வச்சுதான் எல்லாமே நம்ம வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல ரொம்ப உற்சாகத்தோட இந்த ரெண்டு தம்பதிகளும் வந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆஹ் குண்டா கிண்டே என்ன பண்றான்னா, தன்னோட மகள் கிஜி கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவளுக்கு வந்து தன்னோட இனத்தை பத்தி எல்லா வி- எல்லா விஷயங்களையும் வந்து சொல்றாரு. என் பேர் வந்து டாம் கிடையாது, என் பேர் வந்து குண்டா கிண்டே, நான் இந்த மாதிரி மாண்டிகா அப்படிங்கிற ஒரு இனத்தை சேர்ந்தவன், நான் காம்பியா அப்படிங்கிற ஒரு ஆப்பிரிக்கர்ல இருந்து ஆப்பிரிக்கா ஊர்ல இருந்து தான் நான் இங்க வந்திருக்கேன், நீங்க வந்து அடிமையா கொண்டு வந்தாங்க, இங்க வந்துதான் எனக்கு உங்க அம்மாவை தெரியும், நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு தன் வாழ்க்கை வரலாறு ஒண்ணு விடாம தன் குழ- குழந்தைகிட்ட வந்து சொல்றாரு. அதே மாதிரி அந்த மாண்டிகா இனத்தோட மக்கள் பேசுவாங்க இல்லையா ஒரு மொழி, அந்த மொழியையுமே ரொம்ப ரகசியமா இந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. ஏன்னா இந்த விஷயம் வந்து துரைக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவான் அப்படின்னு தெரியாது. அதனால ரொம்ப ரகசியமா அந்த குழந்தைக்கு வந்து தன்னோட வாழ்க்கைய பத்தி எல்லாத்தையுமே அந்த குழந்தைக்கு வந்து சொல்லி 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 அவன் ம- மனசுல வந்து அது ரொம்ப பதிஞ்சிருது. இப்ப வந்து கிஜிக்கு வந்து பதினாலு வயசாகுது. அவ வந்து நல்லா வளர்ந்துட்டா, நல்ல அறிவான பெண், ரொம்ப திறமையான பெண் அந்த மாதிரிதான் இருக்கா. ஆனா வந்து அவ ரொம்ப சாஃப்ட் அண்ட் சைலண்ட் அந்த மாதிரி ஒரு கேரக்டர். இவ என்ன பண்ணிடுறான்னா அந்த டைம்ல அங்க அந்த பண்ணையில இருந்து ஒருத்தருக்கு தப்பிச்சு போறதுக்கு வந்து உதவி செஞ்சிடறான். இந்த இந்த விஷயம் வந்து துரைக்கு தெரிஞ்சிருது. துரைக்கு தெ- தெரிஞ்சு அவளை என்ன பண்ணிடுறான்னா வேற ஒரு பண்ணை முதலாளி கிட்ட வந்து ஆஹ் கிஜியை வந்து வித்துடுறான். இதை தெரிஞ்சு குண்டா கிண்டேக்கும் அவளோட ஒய்ஃப் மெடில்டாக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இவங்க அடிமையா வந்தாலும் அந்த துரைக்கு வந்து இவங்க நிறைய வந்து வேலை செஞ்சிருக்காங்க. அவருக்கு ரொம்ப ஃபேவரா இருந்திருக்காங்க, அவருக்கு உண்மையா இருந்திருக்காங்க, அவருக்கு எல்லா தன் வாழ்க்கையவே வந்து அவருக்காக அர்ப்பணிச்சு எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு அடிமையா இருந்து அவருக்கு எல்லாமே பண்ணிருக்கணும். ஆனாலும் நமக்கு இப்படி ஒரு துரோகத்தை அவர் செஞ்சுட்டாரே அப்படின்ட்டு அந்த வலி வந்து அவங்களுக்கு தாங்க முடியல. இவங்க ரெண்டு பேரும் அந்த அந்த பொண்ணை வந்து வண்டியில அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. அவ போக மாட்டா அடம் பிடிக்கிறா, வண்டியில ஏத்தி அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பின்னாடியே ஓடுறாங்க, என் குழந்தைய விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி, இனிமே அவதான் என் வாழ்க்கையை, அவ போயிட்டு நாங்க என்ன பண்றதுன்னு சொல்லி கா- கால்ல விழுந்து கெஞ்சுறாங்க. இனிமே அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டான், நம்ம வாழ்க்கை ஃபுல்லா உங்களுக்கு அடிமையா இருக்கிறோம், எந்த எங்கேயும் போக மாட்டோம் அப்படின்னு சத்தியெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனாலுமே அந்த துரை வந்து மனசு இறங்கல. அவளை வந்து அங்க இருந்து தர தர தரன்னு கூட்டிட்டு போயிடுறாங்க. கூட்டிட்டு வேற ஒரு பண்ண முதலாளி வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுறான். இப்போ இந்த இடத்தோட குண்டா கிண்டையோட கதை வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. இதுக்கப்புறம் நம்ம கிஜி கிட்ட போறோம். கிஜி வந்து ரொம்ப சின்ன பொண்ணு, அவளுக்கு பதினாலு வயசு தான் ஆகுது. தான் அப்பா அம்மாவை தவிர அவருக்கு வேற யாரையுமே தெரியாது, வெளி உலகம் தெரியாது. ஆஹ் அவங்க ரெண்டு பேரும் தான் உலகமாவே அவ நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தா. திடீர்னு அவளை வந்து யாருனே தெரியாத ஒரு இடத்துல கொண்டு வந்து ஒரு ரூம்ல போட்டு அடைச்சு வச்சிடுறாங்க. அந்த பண்ண முதலாளி வந்து என்ன பண்றான்னா, சின்ன பொண்ணுன்னு கூட பாக்காம கிஜி கிட்ட வந்து தவறா நடந்துகிட்டு அது மூலியமா அவ கர்ப்பமாவும் ஆயிடுறா. ரொம்ப சின்ன வயசுலயே அவ வந்து ஒரு ஆண் குழந்தையை பெத்துக்கிறா. அவளுக்கு வந்து வாழ்க்கைனா என்னன்னு புரியுற புரியறதுக்கு முன்னாடியே தான் ஒரு ஒரு தான் வந்து ஒரு குழந்தைக்கு தாய் ஆயிட்டோம் அப்படிங்கறத அவங்களால ஏத்துக்கவே முடியல. இருந்தாலும் அந்த குழந்தையோட முகத்தை பார்க்க பார்க்க அவளுக்கு வந்து மனசு கொஞ்சம் மாறுது. தான் அப்பா என்னைக்காவது நான் தன்னை வந்து கூட்டிட்டு போயிடுவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடயே வாழ ஆரம்பிக்கிறா. அந்த இடத்துக்கு அவளை பழகிக்கிறா. அங்க இருக்கிற வந்து ஒரு பொண்ணு அவளுக்கு சாப்பாடுலாம் கொடுக்கணும், அந்த பொண்ணு கூட பேசி பழகி அவ கூட கொஞ்சம் நல்லா ஃப்ரெண்ட் ஆயிடுறா. அதே மாதிரி இந்த குழந்தைய வளர ஆரம்பிச்சிருது. இவன் பேரு வந்து ஜார்ஜ். இவன் வந்து வளர்ந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு வயசுக்கு மேல அவனுக்கு ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த டைம்ல வந்து இவன் ரொம்ப துருதுருன்னு இருப்பான். ரொம்ப ஒரு ஆக்டிவா இருக்கிற ஒரு குழந்தை அவன். அவனுக்குமே வந்து கிஜி என்ன பண்றான்னா, அவங்க அப்பா சொல்லி கொடுத்த மாதிரி அவங்க தாத்தா பாட்டில இருந்து இப்ப வரைக்கும் என்ன நடந்தது அவங்க வாழ்க்கையில அப்படிங்கிறதையும் மாண்டிகா இனத்தோட மொழியையுமே இவ எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குறான் அந்த குழந்தைக்கும். அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, ஒரு வாட்டி வந்து இந்த பண்ணை முதலாளி வந்து ஒரு கோழி பண்ணை, இன்னொரு கோழி பண்ணையும் வச்சிருக்கான். இவன் வந்து கோழி சேவல் சண்டைக்கெல்லாம் வந்து போவான். அவனுக்கு அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு போவான். அப்படி போகும்போது ஒரு நாள் இவனை வந்து ஹெல்ப்புக்கு அந்த கோழி பண்ணையில ஆள் கிடையாது, ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அதுல ஒருத்தன் வந்து இறந்து போயிடுறான். அதனால அவன் தனியா இருக்கானேன்னு சொல்லிட்டு இவனை கூட்டிட்டு போய் அங்க வந்து வேலைக்கு ஒரே ஒரு நாள் தான் கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போயிட்டு அங்க வச்சிடறான். அவனுக்கு என்ன ஆயிடுதுன்னா அது மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருது. ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்து நான் இனிமே கோழி பண்ணையிலே தங்கிக்கிறேன், இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறான். ஆனா அவங்க அம்மா வந்து விட மாட்டேங்கிறான். நீ ஒருத்தன் தான் எனக்கு இருக்க, நீ அவங்க போயிட்டு நான் என்ன பண்றதுன்னு சொல்லி ரொம்ப கேட்கறான். ஆனா இது எதுவும் ஜார்ஜ் காதுல விடல. இல்ல எனக்கு வந்து கோழிங்க ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அங்க போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கோழிங்களோடய வளர ஆரம்பிக்கிறான். அதுல இருந்து அவன் பேரு கோழி ஜார்ஜ் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கோழிங்களோடய இருந்து இவன் போற ஒரு ஒரு சேவல் சண்டைக்கும் இவன் கூட போறது வரது அப்படின்னு சொல்லி இப்படியே போயிட்டு இருக்கு. ஆஹ் இப்போ லைஃப் வந்து இப்படியே போயிட்டு இருக்கு இவனுக்கு. ஒரு நாள் வந்து கோழி சண்டைக்கு வந்து இவன் கூட போகும்போது அந்த சண்டையில வந்து அந்த கோழிங்க வந்து ஜெயிச்சிருது. இதெல்லாமே வந்து பார்த்து இவன் கத்துக்கிறான். ஆனா இவனுக்கு தெரியாது இந்த துரை தான் வந்து அவனோட அப்பா அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கிஜி வந்து ஒரு சூழ்நிலையில வேற வழி இல்லாம இவர் தான் உன் அப்பா அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறான். அவனுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. தான் இவன் இவர் வந்து நமக்கு அப்பாவா இருந்தது இது வரைக்கும் தனக்கு அப்பான்றதை காட்டிக்கலையே, ஆஹ் நம்ம வந்து ஏன் நம்மள வந்து ஒதுக்கி வச்சிருக்காரு, ஏன் நம்மள வேலைக்காரனா நடத்துறாரு அப்படிங்கிறது இவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பதான் இவன் எல்லாத்தையுமே சொல்றா, இந்த மாதிரி நம்ம வந்து இங்க அடிமையா இருக்கோம் அப்படின்ற மாதிரி இவ சொல்லி இப்படி அடுத்தடுத்த தலைமுறையா ஒரு ஒருத்தரும் ஒரு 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 பண்ணை முதலாளி கிட்ட போய் அடிமையா இருந்து ஆஹ் கடைசியா ஆஹ் இவங்க எப்படி அமெரிக்கால வந்து அப்ப அமெரிக்கால வந்து பிரச்சனை, கருப்பின மக்கள் பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அது காலப்போக்குல கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனையா மாற ஆரம்பிச்சு அது வந்து இனி இனிமே பண்ணக்கூடாது, யாரும் வந்து யாருக்கும் அடிமை கிடையாது, கருப்பின மக்கள் வந்து அடிமை கிடையாது அப்படின்னு சொல்லி அதுல இருந்து இவங்க கொஞ்சம் மீண்டு வெளியே வந்து என்னதான் அதுல இருந்து வெளியே வந்துட்டாலுமே அந்த அவங்களோட வரலாறு இருக்குல்ல, அவங்க எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டாங்க, என்ன மாதிரி கொடுமைகள்லாம் அனுபவிச்சாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, இது வந்து என்னைக்குமே வந்து ஒரு மாறாத மறக்க முடியாத ஒரு வடுவாதான் அவங்க மனசுல இருக்கு. இன்னைக்குமே வந்து கருப்பின மக்களை வந்து ஒரு மாதிரி ஒதுக்கிதான் எல்லாருமே பாத்துட்டு இருக்காங்க. அமெரிக்கர்கள் வந்து அவங்கள பத்தின ஒரு தப்பான விஷயங்களை வந்து உலகம் முழுக்க பரப்பி வச்சிருக்காங்க. அப்போ அவங்கதான் வந்து ரொம்ப பணக்கார ஒரு நாடா இருந்ததுனால எழுத்தாளர்கள் வந்து அமெரிக்கால வந்து ரொம்ப அதிகம். அதனால கருப்பின மக்கள் தன்னை வந்து உயர்த்தி காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கருப்பின மக்களை பத்தி தாழ்த்தி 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 அவங்க ஒரு அடிமைகளாகவே வச்சு அவங்கள வந்து வெளி உலகத்துக்கே வர விடாம, அவங்க வெளி உலகத்தையே பார்க்க விடாம அவங்கள அவங்களுக்கு அடிமையாகவே வச்சிருந்தாங்க. அந்த அவங்க எழுதுற புக் புக்ஸ்ல எல்லாம் கூட ஆப்பிரிக்கர்னாலே ரொம்ப பயங்கரமானவங்க, ரொம்ப மிருகத்தன்மையுடையவங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு போர்ட்ரேட் வந்து பண்ணிட்டாங்க அவங்கள பத்தி. அது எல்லாமே கிடையாது, அது உண்மை கிடையாது. தம் மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, என்ன மாதிரி வாழ்ந்தாங்க, அவங்க வாழ்வியல் முறை என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லணும். அதே மாதிரி ஆஹ் இப்ப இத்தனை தலைமுறைகள் கடந்து வந்துட்டாங்க. இவர் வந்து ஏழாவது தலைமுறை, ஏழு தலைமுறைகள் கடந்து வந்த இவரு அந்த வரலாறு வந்து தெரிஞ்சுக்கணும், இன்னும் அதை பத்தி புரிஞ்சு நம்ம வந்து ஒரு புத்தகமா வெளியிடணும், நம்ம வந்து என்ன வெற்றி பெற்றவர்கள் தான் வந்து வரலாறு எழுதணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கட்டமைப்பை வந்து நம்ம உடைக்கணும், ஆஹ் தோல்வியானவங்களோட வரலாறும் வந்து பேசப்படணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஒரு குறிக்கோளா எடுத்துட்டு வேற வேற நாட்டுக்கெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணி இந்த புத்தகத்தை வந்து இவர் ரெடி பண்றாரு. எப்பவுமே வந்து வெற்றி வந்து நமக்கு சந்தோஷத்தை தாங்க சொல்லிக் கொடுக்கும், தோல்விதான் நமக்கு நிறைய கத்துக் கொடுக்கும். அதனால ஆஹ் தோல்வி அடைஞ்சவங்களோட வரலாறையும் நிறைய தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். இந்த புத்தகத்தை அவ்வளவு ஈஸியா படிச்சு முடிச்சிட முடியல. ரொம்ப ஆஹ் கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் படிக்க வேண்டியதா இருந்தது. ரொம்ப வீக் ஹார்ட்டடா இருந்தோம் அப்படின்னா இந்த புத்தகத்தை அவ்வளோ ஈஸியா படிச்சிட முடியாது. இதுல இருக்கிற இன்சிடென்ட்ஸ்லாம் வந்து உண்மையா நடந்தது. அப்ப அந்த உண்மையா நடக்கும்போது அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனசு ரொம்ப வருத்தப்படும். ஆஹ் மனசை வந்து ரொம்ப பாதிக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இந்த புத்தகத்துல இருக்கு. அந்த குண்டா கிண்டேவை கப்பல்ல கூட்டிட்டு வரும்போது நான்கரை மாதங்கள் நான்கரை மாதங்கள்ல என்னென்ன மாதிரியான கொடுமைகள்லாம் அனுபவிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து யோசிச்சு பார்க்கவே முடியல. ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்காங்க. ஆஹ் இந்த கிஜி, அதுக்கப்புறம் அந்த குழந்தை அடுத்தடுத்த தலைமுறை போகுது இல்லையா, இதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க எப்படி இத்தனை தூரம் அந்த வாழ்க்கையை கடந்து இவ்வளவு தலைமுறைகள் தாண்டி வந்திருக்காங்க. இப்ப அந்த தலைமுறையில இருந்து ஒருத்தர் அடிமையா இருந்த ஒரு வம்சத்தோட தலைமுறையில இருந்து ஒருத்தர் வந்து அமெரிக்கால ரொம்ப பிரபலமான ஒரு எழுத்தாளரா மாறுவாரு. இதெல்லாம் வந்து சந்தோஷப்படுறதா இல்ல அவங்க பண்ணத அவங்களுக்கு நடந்ததை நினைச்சு கஷ்டப்படுறதான்னு தெரியல. ரொம்ப மனசை ஒரு பாதிக்கக்கூடிய ரொம்ப உலுக்கக்கூடிய ஒரு புத்தகம் இது. இது அவ்வளவு ஈஸியா படிக்க முடியல என்னால. இதுல ரொம்ப மனசை உருக்குன சில இன்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஆஹ் இப்ப குண்டா கிண்டேவை வந்து அங்க வந்து கடத்திட்டு வர விஷயம், அப்பா நடக்கிற விஷயம்லாம் ரொம்ப மனசை பாதிக்கும். அதுக்கப்புறம் கிஜியை வந்து அவன் அப்பா அம்மா கிட்ட இருந்து அவளை பிரிச்சு கூட்டிட்டு போகும்போது அப்போ அந்த ஒரு தருணம் இருக்கும் இல்லையா, அதை வந்து படிக்கவே முடியல. ரொம்பவே வந்து அழுக வந்துருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப உருக்கமா எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் நான் குண்டா கிண்டைக்கும் மெடண்டாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு ஒருத்தர் சொன்னேன் இல்லையா, ஃபிடிலையா அப்படின்னு சொல்லி. அவர் வந்து அவருக்கு ஒரு விஷயம் நடக்கும். அது என்னன்னா, இந்த அடிமையா வந்திருக்க கருப்பர்கள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், அதாவது இவங்க வந்து ஒருத்தர் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க இவங்க அடிமையா, அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அடிமை இல்லை, நம்மளை விடுதலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அங்க இருந்து கிளம்பிடலாம் அப்படி ஒரு ஆப்ஷன் ஒண்ணு வந்து இருந்துச்சு. ஆனா அந்த மாதிரி எல்லாராலையும் பண்ணிட முடியாது. அந்த காசு வந்து அவ்வளோ அதிகமான விலையா இருக்கும். இந்த பிடிலையா என்ன பண்றாருன்னா, தான் அடிமையா வந்த காலத்துல இருந்து அவர் அந்த பண்ணையில வேலை செஞ்சு சேர்த்து வச்ச எல்லா காசும் மொத்தமா ஆஹ் இவர் சந்தோஷமா சொல்றாரு எல்லார்கிட்டயும், நான் வந்து விடுதலை ஆகி போக போறேன் இன்னும் கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் வாழ்க்கையில வந்து கடைசி நாட்களையாவது ஒரு சுதந்திர மனிதனா காத்த சுவாசிச்சு தான் உயிர் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆவலோட அவர் காத்துட்டு இருக்காரு. ஆனா அது அப்படி நடக்கல. இவர் போய் அந்த காசை கொடுக்குறாரு. கொடுக்கும்போது இந்த காசு வந்து ஆஹ் உன்னை நான் மீட்டு வரும்போது கொடுத்த அமௌண்ட், ஆனா இப்ப இருக்கிற இதுக்கு வந்து இந்த காசு வந்து பத்தாது, இன்னும் அதிகமான பணம் தேவைப்படுது அப்படின்னு அவங்க சொல்லும் போது ரொம்ப மனசு உடைஞ்சு போய் அவர் வந்து அழுது புலம்புற அந்த ஒரு தருணத்தெல்லாம் வந்து படிக்கவே முடியல. எவ்வளவு ஒரு மனம் வந்து உடைஞ்சு போயிருக்கும் இல்லையா? வாழ்க்கை முழுக்க ஒருத்தருக்கு அடிமையா இருந்து நம்மளால அதுல இருந்து வெளியவே வர முடியாது, நம்ம சாகும்போது கூட அடிமையா தான் சாக போறோமா அப்படின்னு நினைக்கும் போது அந்த பெரியவருக்கு மனசுல எப்படி ஒரு வலி இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்க்கவே முடியல. வெள்ளையர்கள் கொடுப்பவர்களாகவும் கருப்பர்கள் பெற்றுக் கொள்பவர்களாகவும் இருக்கும் நிலைமை ஒழிந்து இருவரும் சம பங்காளிகளாக இருக்கும் அமைப்புக்காக அமெரிக்க கருப்பினம் போராடி கொண்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த புத்தகத்துடன் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.